மேஷ ராசி நண்பர்களே, சனி பெயர்ச்சி பத்தியும் அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னு பார்ப்போம். சனி உங்க ராசிக்கு துத்திபாம் வீட்டுக்கு போறாரு. இது கொஞ்சம் கஷ்டங்களையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் கொடுக்கும். சோ ரெடி ஆயிடுங்க. முதல்ல உடல் நலம் பத்தி பேசுவோம். சனி துமேபுரம் வீட்டுல இருக்கிறதா உங்க உடல்நிலை கொஞ்சம் டல்லா இருக்கலாம். காலபாதங்கள்ல கவனமா இருங்க. இரும்பு சத்து நிறைந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க. நல்லா தூங்குங்க. தூக்கம் வராம போகலாம், ஆனா நல்லா தூங்குறது உங்களே ஆரோக்கியமா வைக்கும். இப்போ வேலை மற்றும் தொழில் பத்தி பார்ப்போம். சனி இருக்கிறதா வேலை பளு அதிகமா இருக்கும். நைட் லேட்டா தூங்குவீங்க. கண்ணுக்கு கீழே கருவளையம் வரும். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா உங்க முயற்சிக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். ஜெக் பதவி உயர்வு, இடம் மாற்றம், வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸியான காலட்டம் தான், ஆனா உங்க உழைப்புக்கு பலன் கிடைக்கும். பண விஷயத்துல கடன் வாங்குறதுல கவனமா இருங்க. சனி பொறுப்பா இருக்க சொல்லாரு. அதனால அதிக அடிக்கி வட்டிக்கு வாங்காதீங்க. இந்த கவனம் உங்க நிதி நிலைமைய பாதுகாக்கும். குடும்ப விஷயத்துல சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், அதுவும் வெளியாக்கலால. ஜே உங்க வாழ்க்கத்தை துணையோடு நேரடியா பேசி பிரச்சனைகளை தீர்ச்சுக்கோங்க. பேச்சு தொடர்பு ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம். வியாழன் உங்க ராசிக்கு ஃபைவம் வீட்டுக்கு போறாரு. இது நிலங்கணம் வாங்கறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, மொத்தத்துல முன்னேற்றத்துக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். சனி பெயர்ச்சி கஷ்டமா இருக்கலாம், ஆனா இது ஒரு நல்ல எதிர்காலத்துக்கான அடித்தளம். சோ மாற்றங்களை ஏத்துக்கோங்க, கட்டுப்பாடா இருங்க. ஒவ்வொரு கஷ்டமும் வெற்றிக்கு ஒரு படிக்கட்டுன்னு நினைச்சுக்கோங்க. பிரேக் டைம் பாயிண்ட் ஃபாஸ்ட். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.